இந்த பறவை நிச்சயமாக சுத்தமாக வைப்பதில் ஒரு வினோதமானது. அது கிளைகளின் தண்டுகளின் மேலுள்ள பாம்பு தோல்களை தன் அலகுகளினால் நீவி சுத்தம் செய்கிறது. இது அதன் அருகாமையில் இருக்கும் இடத்தில் ஒரு இலைகளை கூட அனுமதிப்பதில்லை. பின்னர் அது தனது திருமணத்திற்காக புளூபெரிகளை கொண்டு மேடை அமைத்து தனது நடன ஒத்திகையை மேற்கொள்கிறது. இந்த நடனமானது எளிமையாக தோன்றினாலும் இது நீண்ட ஒரு 2.5 மணி நேரம் நடனமாக நீடிக்கிறது. நீண்ட ஒத்திகைக்கு பிறகு அது திருமணத்திற்கு முழுமையாக தயாராகிக் கொள்கிறது. அவ்வாறு இருக்க ஒரு பெண் பறவை அந்த இடத்திற்கு வருகிறது. தண்டின் துளிகளை எடுத்துக்கொண்டு தன் கூட்டிற்காக அதை எடுத்துக்கொண்டு செல்கிறது. இதை கண்ட அந்த ஆண் பறவை கொஞ்சம் ஏமாற்றம் அடைகிறது. பின்னர் அது சோகத்தில் இருக்கும்போது மற்றொரு பெண் பறவை அதன் சற்று மேலுள்ள கிளையில் அமர்ந்திருப்பதை உணர்கிறது. அந்த பெண் பறவையை தன் நடனத்தால் ஈர்த்திழுக்க தன் நடனத்தை அது ஆரம்பமாக்கிறது. இந்த நடனமானது மிகவும் அற்புதமாக காட்சியளிக்கிறது. மேலிருந்து பார்க்கும்போது ஒரு குடை சுழன்று கொண்டிருப்பதை போன்று அதிலிருந்து பிரகாசிப்பதை போன்று சில வண்ணங்கள் தோன்றுகிறது. இது ஒரு பெண் பறவையை அதன் கூடுதலுக்காக அணுகுமுறையாக இது அமைகிறது. இது இறைவன் எவ்வாறாக இவ்வளவு அழகாக ஒரு பறவையை படைத்திருக்கிறான் என்பதை காட்டுகிறது.